ஸ்ரீ Aandaal அருளிச் செய்த திருப்பாவை பாசுரம் எண் பத்து. நோன்பினை நோற்று நான் சொர்க்கம் புகுவேன் என்று சில தோழிகள் வைராகியமும் பேசினார்கள். ஆனால் இந்த Margazhi யின் பனிக்கு கதவை அடைத்துக் கொண்டு கதகதப்பாய் உறங்குகின்றனர். அவர்கள் வேண்டுமானால் சொன்ன சொல் தவறலாம். ஆனால் நாச்சியாள் தன் நா பிறழ்வாளா? வாருங்கள் பார்ப்போம். திருப்பாவை பாசுரம் எண் பத்து. நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மானாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி Narayanan தம் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டு ஒரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்ப கருணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய். திருப்பாவை பாசுரம் பத்துக்கு உண்டான விளக்கம். Margazhi மாதம் பெருமாளுக்கு உரியது. அதனால்தான் இந்த மாதத்தில் பெருமாளுக்கு உகந்த பாசுரங்களை அதிகாலையில் பாடி அவரை எழுப்புகிறோம். வைணவ தலங்களுள் திருமலை சிறப்பு மிக்கது. அந்த திருமலையில் வாசம் செய்யும் வேங்கடவனை சுப்பிரபாதம் இசைத்து அதிகாலையில் ஆராதனம் செய்வது வழக்கம். ஆனால் இந்த Margazhi யில் வேங்கடவனுக்கு சுப்பிரபாதம் இசைக்கப்படுவதில்லை. மாறாக Aandaal பாடிய திருப்பாவைகளே இசைக்கப்படுகின்றன. இதுவே இந்த மாதத்தில் திருப்பாவையை இசைப்பதன் பெருமையை நமக்கு உணர்த்தும். திருப்பாவை முழுவதுமே பெருமாளின் பல்வேறு நாமங்கள் சொல்லி துதித்து மகிழ்வது. அதுவும் அனைவரும் கூடியிருந்து துதிப்பது. ஒருவனுக்கு கிடைக்கும் புதையலை அடுத்தவனோடு பகிர்ந்து கொள்ள பரமதயாள குணம் வேண்டும். அப்படியே பகிர்ந்து கொண்டாலும் அது விரைவிலேயே தீர்ந்து போகும். எல்லோரும் கூடி பகிர்ந்து கொள்வது செல்வத்தில் இயலாது. கல்வியோ மிகவும் ஆழமான பள்ளத்தில் தேங்கி விடுகின்ற நீரைப் போல கற்றவனிடமே சென்று தேங்கி விடுகிறது. அதை கல்லாதவர்கள் பெற்று உய்வதும் சிரமமாய் இருக்கிறது. எனவே செல்வமும் கல்வியும் கிடைக்காதவர்கள் கூட இந்த உலகில் கடைத்தேற சாதனமாய் இருப்பது நாம ஜபம். இதை உலகத்தில் இருக்கிற அனைவரும் கூடி பகிர்ந்து கொண்டாலும் மென்மேலுமாய் பெருகுமே தவிர அது ஒரு பொழுதும் தீர்ந்து போவதில்லை. நாம ஜபம் கற்றவரையும் கல்லாதவரையும் ஏழையையும் பணக்காரரையும் பேதமில்லாமல் கரையேற்றுகிறது. அதனால்தான் கோதை இந்த Margazhi யில் அனைவரையும் நாம ஜபம் செய்ய அழைக்கிறாள். நேற்றெல்லாம் அந்த Narayanan இன் மகிமையை கோதை சொன்னபோது கேட்டுச் சிலிர்த்தனர் தோழியர். நோன்பினை நோற்று நான் சொர்க்கம் புகுவேன் என்று சில தோழிகள் வைராகியமும் பேசினார்கள். ஆனால் அப்படி பேசியவர்களில் சிலர் இந்த Margazhi யின் பனிக்கு கதவை அடைத்து கொண்டு கதகதப்பாய் உறங்குகின்றனர். அவர்கள் வேண்டுமானால் சொன்ன சொல் தவறலாம். ஆனால் நாச்சியாள் தன் நா பிறழ்வாளா என்ன? கூடி நீராடி நோன்பு நோற்போம் என்று சொன்ன சொல்லை அவள் மதித்தாள். அதற்காகவே அவள் ஒவ்வொரு தோழியின் வீட்டு வாசலையும் மிதித்தாள்.
கதவை திற பெண்ணே, நோன்பு நோற்று சொர்க்கம் அடைவேன் என்றாய். நீ அதற்கு தகுதியானவள்தான். உன் கடமைகளில் நீ ஒருபோதும் பின்வாங்கியதில்லை. அதனால் உனக்கு சொர்க்கம் நிச்சயம் வாய்க்கும். ஆனால் நோன்பும் நோற்போம் என்று நீ சொன்ன சொல்லை மறந்து விட்டாயா? நாங்கள் இத்தனை தோழிகள் வீட்டின் வாசலில் வந்து நின்று அந்த நாராயணனின் திருநாமத்தை சத்தமாய் பாடிக்கொண்டிருக்கிறோம். அதெல்லாம் உன் காதுகளில் விழுகிறதா இல்லையா? அப்படியே விழுந்தாலும் கதவை திறந்து வெளியே வரத்தான் உனக்கு மனம் இல்லை. பதில் வார்த்தை ஒன்றாவது சொல்லக்கூடவா தயவில்லை? நன்கு மணம் வீசி துளசி மாலையை சூடியிருக்கும் நாராயணனை நாம் பறை இசைத்து போற்றி பாடி மகிழ்கிறோம். இவையெல்லாம் உனக்கு கேட்கவில்லையா என்ன? முன்னொரு காலத்தில் தர்மமே வடிவாய் உதித்த ராமச்சந்திர மூர்த்தியால் யமனின் வாயில் தள்ளப்பட்ட கும்பகர்ணன் உனக்கு தனது குணமான பெருந்துயிலை தந்தானோ? இப்படி பெருந்தூக்கம் தூங்குகிறாயே. உன்னை எனக்கு தெரியும். நீ பெண்களுள் பெண்களுள் சூடுவதற்கு அரிதான அணி. உன்னை விட்டுவிட்டு நாங்கள் மட்டும் தனியே சென்று நோன்பு நோற்று அந்த நாராயணனை சேர்வோம் என்று நினைக்காதே. சீக்கிரம் தெளிந்து வெளியே வா என்று அழைக்கிறாள் கோதை. ஓம் ஸ்ரீ நமோ நாராயணாய. நன்றி.